பெற்றோர்களுக்கு விளையாட்டு மீதான ஆர்வம் குறைந்துள்ளதால் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக இந்திய கிரிக்கெட் வீரர் ஹேமந்த் பதானி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் சாங்சுவன் கிரிக்கெட் கிளப் சார்பில் புதிதாக கிரிக்கெட் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை இந்திய கிரிக்கெட் வீரர் ஹேமந்த் பதானி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூத்துக்குடி போன்ற நகரங்களில் கிரிக்கெட் மையங்கள் துவங்குவதன் மூலம் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கிரிக்கெட் வீரர்களும் உரிய இடத்தை பிடிக்க முடியும் என்று தெரிவித்தார். தற்போது பெற்றோர்களுக்கு விளையாட்டு மீதான ஆர்வம் இல்லாததால் விளையாட்டு வீரர்கள் குறைந்து வருகிறார்கள் என இந்த நிலை மாற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இல்லை, இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப தூத்துக்குடியில் கிரிக்கெட்டை இப்போ ப்ரொமோட் பண்றது எனக்கு தெரிஞ்சு எல்லா ஸ்டேட்லையும் இந்த மாதிரி எல்லா சிட்டிலையும் டிஸ்ட்ரிக்ஸ்லையும் பண்ணணும். இப்போதைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா, cricket is only promoted in larger states. இப்போ தமிழ்நாடு சென்னையில் பண்றோம், இல்லைன்னா பெங்களூர்ல பண்றோம், டெல்லியில பண்றோம். இப்போ இங்க வந்து கூட்டின்னு வராங்க, தூத்துக்குடிக்கு வருது, பசங்களுக்கு கிரிக்கெட் கோச்சிங் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் this is very good initiative. இந்த மாதிரி பண்ணாதான் கிரிக்கெட் உருப்படும். சின்ன சின்ன ஊர்ல இருந்து கிரிக்கெட்டர்ஸ் வருவாங்க. இப்போ தோனி பாத்தீங்கன்னா சின்ன ஊர்ல இருந்து தான் வந்திருக்கான். ஹர்பஜன் பாத்தீங்கன்னா ஜலந்தர்ல இருந்து வந்திருக்கான். அதே மாதிரி நீங்க ரெய்னாவை பாத்தீங்கன்னா கசியாபாத்ல இருந்து வந்திருக்கான். ஸோ நீங்க ஸ்லோவா ஸ்லோவா சின்ன சின்ன ஊருக்கு போனாதான் அங்கேருந்து கிரிக்கெட்டர் வர முடியும்.
இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர் ஆல்பர்ட் முரளிதரன், கிரிக்கெட் மைய பயிற்சியாளர் ரொனால்டு மற்றும் பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.